இந்த வார ஜோதிட வகுப்பு போகிறதுக்கு முன்னாடி சென்ற வார ஜோதிட வகுப்புகளில் சூரிய சந்திர அஷ்டவர்க்கம் பார்த்துட்டு மிக நல்லா இருக்குது சார், ரொம்ப எளிமையாக புரியுது அப்படின்னு ஃபோன் மூலமாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்த நண்பர்களுக்கு நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் பகிர்தலை கீழே கமெண்ட்ஸில் போட்டிங்கனாலும் சந்தோஷப்படுவோம். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ வீடியோவுக்கு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புது வீடியோஸ்க்கான அலர்ட் உங்களுக்கு வந்துடும். இப்போது இந்த வாரம் அஷ்டவர்க்க கணிதத்தோட தொடர்ச்சியாக செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம் போடுவது எப்படி அப்படின்றத பார்ப்போம். இப்போது இந்த செவ்வாய் அஷ்டவர்க்க சக்கரம் பார்க்கணும்னா எந்த ராசி கட்டத்துக்கு நம்ம பார்க்குறோமோ அந்த ராசி கட்டத்தில் செவ்வாய் எங்கே இருக்கோ அங்கே இருந்தால் இந்த செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம் நம்ம போட போகிறோம். அப்படி போடும்பொழுது நம்மளுக்குள்ள ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சூரியன் எங்கே இருக்கோ அதுலேருந்து 3, 5, 6, 10, 11 இடங்கள்ல வந்து செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் சூரியன் குறிச்சிக்கணும். சந்திரன் இருக்கிற இடத்துல வந்து 3, 6, 11, செவ்வாய் இருக்கும் இடத்துல இருந்து 1, 2, 4, 7, 8, 10, 11, புதன் இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 3, 5, 6, 11, குரு இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 6, 10, 11 மற்றும் 12, சுக்கிரன் இருக்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா 6, 8, 11 மற்றும் 12, சனி இருக்கும் இடத்துல இருந்து 1, 4, 7, 8, 9, 10 மற்றும் 11, லக்னம் இருக்கும் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 3, 4, 6, 10, 11 ஆகிய இடங்களில் வந்து ரெஸ்பெக்டிவாக அவங்க இந்த குறியீடை குறிப்பிட்டுக்கணும். இதுதான் வந்து செவ்வாய் அஷ்டவர்க்கத்தோட சக்கரத்தில் நாம் பண்ண போகிற விஷயம். இப்போ மொத்தமாக பார்த்தோம்னா சூரியனுக்காக 5 இருக்கும், சந்திரனுக்கு 3 இருக்கும், செவ்வாய் 7 இருக்கும், புதன் 4 இருக்கும், குரு 4 இருக்கும், சுக்கிரன் 4 இருக்கும், சனி 7 இருக்கும், லக்னம் 5 இருக்கும். மொத்தமாக 39 பரல்களை கொண்டது தான் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம். இந்த கணித முறை எப்படி அப்படின்றது கூட பார்க்க போகிறோம். அதுக்கான ரூல்ஸையும் அந்த எந்த ராசி கட்டத்தை பார்க்குறதோ இங்கே அட்டவணையாக கொடுத்துருக்கோம், உங்களுக்கு எளிதில் விளங்கி கொள்ளும் வகையில். அடுத்து என்னன்னு பார்ப்போம். இப்போ செவ்வாய் அஷ்டவர்க்க கணித முறையில் முதல்ல சூரியனுடைய நிலை என்ன, அந்த விதிகளுக்கு ஏற்ப எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம சூரிய நிலையை ஒரு ராசி சக்கரமாக வடிவமைக்க போகிறோம். அப்போது என்ன விதி சொல்லுது? செவ்வாய் அஷ்டவர்க்க சக்கரத்துக்கு சூரியன் எந்த ராசி கட்டத்துக்கு நம்ம கணக்கீடு செய்கிறோமோ அந்த ராசி கட்டத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து மார்க் பண்ணிக்கணும். 1, 2, 3, 4, 5 மார்க் பண்ணி 12 பாகங்களை எடுத்துக்கணும். அதில் 3, 5, 6, 10 அப்புறம் 11 இந்த 5 இடங்களில் வந்து சூரியன் மார்க் பண்ணணும். இதுதான் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியன் கன்னியில் இருக்குது. அதுல இருந்து 3, 5, 6, 10, 11 அந்த இடங்களில் சூரியன் மார்க் பண்ணப்பட்டு நம்மளுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் சந்திரனுடைய நிலை. இந்த சந்திரன் கொடுக்கப்பட்டிருக்கிற ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து நம்ம 12 பாவங்கள் 1 2 3 மார்க் பண்ணுறோம். அப்படி மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து 3 6 11 அந்த 3 இடங்கள் மட்டும்தான் சந்த் அப்படின்னு மார்க் பண்ணுறோம். ஏன்னா செவ்வாய் அஷ்டவர்க்க சந்திர சக்கர கணிதத்தில் வந்து சந்திரன் வந்து 3 பரல்கள் தான் வாங்கியிருக்கு அப்படின்றக்காக அந்த 3 இடங்கள் மட்டும்தான். பார்த்தீங்கன்னா எங்கள் அட்டவணையில் பார்த்தீங்கன்னா தனுசுல சந்திரன் இருக்குது. அங்கேருந்து 3 6 11 இடத்துல சந்திரன் மார்க் பண்ணி இந்த அட்டவணையானது கீழே கொடுக்கப்பட்டிருக்கு நம்முடைய பார்வைக்காக. இப்படித்தான் வந்து சந்திரனுடைய நிலையை வந்து செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தை நாம கணக்கிடணும். அடுத்ததான் நாம் என்ன பண்ண போகிறோம், செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் செவ்வாயினுடைய நிலை என்னன்னு பார்க்க போகிறோம். இது கொடுக்கப்பட்டிருக்க ராசி கட்டத்தில் செவ்வாய் எந்த இடத்துல இருக்கோ அதை 1ன்னு மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து 12 பாவங்கள் நம்ம குறிப்பிட்டுக்கிறோம். அதில் வந்து 1 2 4 7 8 10 அப்புறம் 11 இந்த இடங்கள் வந்து செவ்வாயின்னு மார்க் பண்ணுறோம். அதாவது செவ் அப்படின்னு குறிப்பிட்டு மார்க் பண்ணுறோம். அப்போது இது வந்து மொத்தம் 7 பரல்கள் செவ்வாய் அஷ்டவர்க்க சக்கரத்தில் வந்து செவ்வாய் வந்து பரல் வாங்கியிருக்கு. இது அஷ்டவர்க்க கணிதத்தில் இவ்வாறு நம்ம கணிதம் செஞ்சு அட்டவணையை ப்ரிப்பேர் பண்ணி கீழே நாம கொடுத்துருக்குறோம். இந்த அட்டவணை தான் செவ்வாய் அஷ்டவர்க்க சக்கரத்தில் செவ்வாய் நிலையை பிரதிபலிக்கிறது. அடுத்ததா செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் நம்ம புதனுடைய நிலை என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது கொடுக்கப்பட்டிருக்க ராசி சக்கரத்தில் புதன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து 1 2 3 4 5 6 12 பாவங்கள் முதல்ல மார்க் பண்ணிக்கிறோம். அந்த 12 பாகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 3 5 6 11 இந்த 4 இடங்களில் மட்டும் புதனை குறிக்கிற வகையில் புத அப்படின்னு மார்க் பண்ணுறோம். இதுதான் வந்து செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் புதனுடைய நிலை. அந்த இது வந்து வரைபடத்தில் கீழே நாம கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வச்சுக்கிட்டு தான் நாம செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் புதனுடைய பரல்களையும் நாம தீர்மானிக்க போகிறோம், என்ன ஜாதக ராசி வாங்கியிருக்கார் அப்படின்றது. அடுத்ததா குரு கிரகம் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் என்ன நிலையில இருக்கு அப்படின்றத பார்க்க தான் இந்த செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் குருவினுடைய நிலை. அது குரு கொடுக்கப்பட்டிருக்க ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்கோ அங்கிருந்து ஆரம்பிக்கிறோம். அதை 1ன்னு மார்க் பண்ணி 12 பாவங்களை குறிச்சிக்கிறோம். இது எப்பயுமே இடமிருந்து வலமாக தான் போகணும். அந்த மாதிரி குறிச்சிக்கிறோம். குறிச்சிக்கிட்டு அந்த இதுல இருந்து 6 10 11 12 ஆகிய 4 இடங்கள்ல மட்டும் குருன்னு மார்க் பண்றோம். இது குருவினுடைய நிலையை அஷ்டவர்க்க கணிதத்தில் குறிக்கக்கூடியது. அதனுடைய வரைபடம் கீழே நாம குறித்து கொடுக்கப்பட்டிருக்கோம் உங்களுடைய பார்வைக்காக. அடுத்ததா கொடுக்கப்பட்டிருக்க ராசி கட்டத்துக்கு சுக்கிரனுடைய நிலை செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
இது சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கோ ராசி கட்டத்தில் அங்கேருந்து 1ன்னு மார்க் பண்ணி 12 பாகங்களும் நம்பராக மாற்றி குறிச்சிக்கிறோம். அப்படி குறிச்சிக்கிட்டதுக்கப்புறம் சுக்கிரன் இருக்க இடத்துலேருந்து 6, 8, 11, அப்புறம் 12 இந்த 4 இடங்களில் வந்து சுக்குன்னு மார்க் பண்ணுறோம். அதுதான் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் சுக்கிரனுடைய நிலையை பிரதிபலிக்கக்கூடியது. இந்த மாதிரி மார்க் பண்ணது கீழே உங்களுடைய பார்வைக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. இதை வச்சு நீங்கள் சுக்கிரனுடைய நிலை எவ்வாறு இருக்குது செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் அப்படின்னு எளிதில் புரிஞ்சிக்க முடியும். நாம பார்க்க போகிறது சனி கிரகத்தினுடைய நிலை. அதாவது செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் சனியினுடைய நிலை எவ்வாறு இருக்க போது கொடுக்கப்பட்டிருக்க ஜாதகத்துக்கு அல்லது இந்த ராசி கட்டத்துக்கு அப்படின்னு கணிக்க போகிறோம். அந்த ராசி கட்டத்தில் சனி எங்கே இருக்கோ அதை வந்து 1ன்னு மார்க் பண்ணிக்கணும். அங்கேருந்து 12 பாவங்களையும் மார்க் பண்ணிக்கிட்டு அந்த சனி நிற்கிற இடத்துலேருந்து 1, 4, 7, 8, 9, 10 அப்புறம் 11 இந்த 7 இடங்கள்ல வந்து சனியை சாணம் நாம குறிப்பிடுறோம். அந்த மாதிரி குறிப்பிட்டு மார்க் பண்ணப்பட்டது கீழே உங்கள் பார்வைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ராசி கட்டத்தினுடைய தெரிஞ்சிடும் சனியினுடைய நிலை எப்படி இருக்குது அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற ராசி கட்டத்துக்கு அப்படி 7 பலன்கள் கரெக்டாக குறிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சிடும். இதுதான் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் சனியினுடைய நிலை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது லக்னம். அதாவது செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் கொடுக்கப்பட்டிருக்க ஜாதகத்தில் லக்னம் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்றது பார்க்கறது தான் இந்த கணிதம். அப்போது லக்னம் எந்த இடத்துல இருக்கோ அங்கேருந்து 1, 2, 3, 4, 5ன்னு 12 பாகங்களை குறிப்பிட்டுக்கிறோம். அப்படி குறிச்சதுக்கப்புறம் லக்னத்தில் இருந்து 3, 4, 6, 10, 11 இந்த 5 இடங்கள்ல வந்து நாம் லான்னு மார்க் பண்ணுறோம் லக்னத்தை குறிக்கும் வகையில். அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த ராசி கட்டங்கள் உங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. லக்னத்தினுடைய நிலை செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் எவ்வாறு இருக்குன்னு பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கிற மாதிரி அது விதிப்படி நாம் அதை மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது நாம் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து கொடுக்கப்பட்டிருக்க பலன்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, அப்புறம் லக்னம். இந்த 8 வகை இதை 8 கிரகங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா லக்னம் இருக்கிறதுனால 7 கிரகங்கள் ப்ளஸ் லக்னம் அதோட நிலைமையை வச்சு நாம் பலன்கள் போட்டோம் இல்லையா, அதன் அடிப்படையில் மொத்த கூட்டுத்தொகை என்னன்னு கூட்டி நாம் இங்கே போட போகிறோம். அப்போ மேஷ ராசியில் 4 பரல்கள், ரிஷப ராசியில் 3 பரல்கள், மிதுனத்தில் 1 பரல்கள், கடகராசியில் 4 பரல்கள், சிம்ம ராசியில் 4 பரல்கள், கன்னியில் 2 பரல்கள், துலாத்தில் 4 பரல்கள், விருச்சிக ராசியில் 4 பரல்கள், தனுசு ராசியில் 2 பரல்கள், மகர ராசியில் 4 பரல்கள், கும்ப ராசியில் 6 பரல்கள், மீனத்தில் 1 பரல். இப்படி மொத்தமாக வாங்கியிருக்கிறது. இது செவ்வாய் பின்னாஷ்ட வர்க்கம். மொத்த கூட்டுத்தொகை வந்து 39 பரல்கள் வரும். இதுதான் இங்கே நான் போட்டு காமிச்சிருக்கோம் உங்களுடைய பார்வைக்காக. இப்போ அஷ்டவர்க்க கணிதத்தில் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம் நாம போட்டாச்சு. அந்த போட்டுட்டு நம்மளுக்கு இப்போ செவ்வாயினுடைய பின்னாஷ்ட வர்க்கம் என்ன அப்படின்றது பார்த்தாச்சு. ஒவ்வொரு ராசியிலும் என்ன பரல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்ற கணக்கையும் நம்ம போட்டாச்சு. இப்போ இதனால் என்ன சாதகமான பலன்? செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதத்தினால செவ்வாய் அடிப்படையாக வச்சு இந்த ராசி கட்டத்துக்கு என்ன சாதகமான பலன்? இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகரத்தில் செவ்வாய் இருக்குது. இது உச்ச ராசி செவ்வாய்க்கு. அங்கே 4 புள்ளி பெற்றிருக்கனால இவர் தொழிலில் ஜாதக தலைமை ஏற்று நடத்தக்கூடியது, அதிகாரம், இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். இவருக்கு அந்த பண்புகள் ஈஸியாக வரும். ஏன்னா 10ஆம் இடத்த அதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறார். அப்புறம் இந்த செவ்வாய் நிலம் மற்றும் சொத்துக்களுக்கும் அதிபதி அப்படின்றதுனால இவர் இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல, அதாவது உச்சராசியில் இருக்கிறதுனால சொத்துக்கள் வாங்குற விஷயமாவோ அல்லது வீடு கட்டுற விஷயமாவோ இவர் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும். அடுத்தது 7ஆம் இடம் வந்து பொதுவாக வாடிக்கையாளர்கள் குறிக்கும், அதாவது கஸ்டமர்ஸ், கன்சியூமர்ஸ், கிளைண்ட்ஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். இங்கே இது வந்து கம்மியான புள்ளி வாங்காமல் ஒரு 4 புள்ளி வாங்கியிருக்கு, ரொம்ப அதிகம் கிடையாது. பட் 4 புள்ளிகள் என்பது சராசரியை விட அதிகம். அப்போது இந்த இடத்த வந்து பார்க்கும்போது இவரை வந்து நாடி வர்றவங்க, இவரை தேடி யாரெல்லாம் வராங்க, ஒரு ஆலோசனை கேட்டோ இல்லை இவர்கிட்ட சும்மா வரவங்க, இவரோட ஆளுமையை பார்த்து இவரை நல்லா ஈர்க்கப்படுவாங்க. அடுத்து இந்த 10ஆம் அதிபதியான செவ்வாய் 4 புள்ளி பெற்று உச்சராசியில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான ஆலோசனைகள், அப்புறம் இவர்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கான ஆலோசனை, இதெல்லாம் இவர் தைரியமாகவும் துல்லியமாகவும் சொல்லக்கூடிய நிலையில் இருப்பார். இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறதுலே அதிக பரல்கள் இருக்குது. லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல அதிக பரல்கள் இருக்குது. அப்படி இருக்கிறது வந்து ஜாதகருக்கு வந்து ரிசர்ச் மைண்ட், அதாவது ஆராய்ச்சி திறன் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி திறன் வந்து அதிகமாக இருக்கும், அபாரமாக இருக்கும்னு கூட சொல்லலாம். இதன் மூலமாக அவருக்கு என்ன பண்ணுவார், எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக ஆராய்ச்சி செய்து அதன் உண்மைத்தன்மையை அறிந்து அதனுடைய தெளிவடையக்கூடிய தன்மையை வச்சிருப்பார். அப்புறம் இவருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்புறம் உயில், அப்புறம் இன்சூரன்ஸ், இதன் மூலமாக வந்து சொத்துக்களோ அல்லது வருமானங்களோ வரக்கூடிய வகை வழிவகுக்கக்கூடியது இந்த 6 பலன்கள் இருக்கிறது. அப்புறம் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் 11ஆம் இடத்துல 3 புள்ளி தான் வாங்கியிருக்கு. அப்போது தொழிலில் வந்து வருமானம் சீராக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும்னா எதிர்பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு தேவைன்னா அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். அதுவும் தனியாக தான் கொடுக்க வேண்டியிருக்கணும். நண்பர்களோ அல்லது சகோதர வழியில் மூத்த சகோதரர் வந்தோ உதவிகள்ன்றது ரொம்ப மத்தியமமாகவே இருக்கும். அப்படின்றது இந்த பின்னாஷ்ட வர்க்கம் நமக்கு இந்த ராசி கட்டத்தை கொண்ட ஜாதகருக்கு என்ன வகையான பலன்களை கொடுக்கிறது அப்படின்றத உணர்த்தக்கூடியதாகும். அஷ்டவர்க்க கணிதத்தில் செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம் போட்டு முடித்தோம். அது வந்து என்ன மாதிரி சாதக பலன்களை கொடுக்குறதையும் பார்த்தோம். அப்போது இந்த செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம் செவ்வாய் அடிப்படையாக இந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பாதகமான பலன்களை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் செவ்வாய் பின்னாஷ்ட வர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா மீனத்துலேயும் மிதுனத்துலையும் ஒரு பரல் தான் வாங்கியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னியிலையும் தனுஷிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பரல் தான் இருக்குது. எல்லாமே சராசரியோட குறைவு. பொதுவாக இந்த கோச்சார செவ்வாய் இந்த ராசியில் கோச்சார கிரகம் செல்லும் காலங்களில் வந்து தொழில் அதிபதி இவர், பூர்வ புண்ணிய அதிபதியும் கூட. அப்படின்ற பொழுது இவருக்கான தொழிலில் வந்து திடீர் மாற்றங்களோ அல்லது வேலை பளு கூடுதலாகவோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போது இந்த இடங்கள் செவ்வாய் வருகிறது அப்படின்றது ஜாக்கிரதையாக இருக்கணும் ஜாதகர். அப்புறம் 9ஆம் இடத்துல குழிந்த புள்ளி வாங்கியிருக்கிறனால இவருக்கு தந்தை வழி உறவுகளில் சில சங்கடங்கள் அல்லது பூர்வீக சொத்து கிடைக்கிறதுல சட்ட சிக்கல், இல்லை பூர்வீக சொத்தை கிடைக்காம போகிறது, இது எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது பாக்கியங்கள் கிடைப்பதில் தடை இருக்கும் அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கலாம். அப்புறம் 12ஆம் இடத்துல ராசி சக்கரத்துக்கு வச்சு பார்க்கும்போது 12ஆம் இடத்துலையும் ஒரு பரல் தான் வாங்கியிருக்கு. விரயஸ்தானத்தில் புள்ளி வந்து கம்மியாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஏன்னு கேட்டால் தேவையில்லாத வீண் விரயங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு குறைவு, அதை கட்டுப்படுத்தும். தூக்கம் மற்றும் வெளிநாட்டு பயணங்களில் சில நேரங்களில் தடைகள் வரலாம். அதாவது தூங்குறதுல பிரச்சனை, இல்லை வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறாங்க, அதில் சில தடைகள் இப்படி உருவாகலாம். அப்புறம் 6ஆம் இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா 2 புள்ளி தான் வாங்கியிருக்கிறது. ஒரு விதத்தில் இது அட்வான்டேஜ். ஏன்னு கேட்டிங்கன்னா கடன் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் வந்து புள்ளிகள் குறைவாக இருக்கிறது எதிரிகள் வந்து பலம் இழப்பாங்க. அதே நேரத்தில் கடன் தொடர்பான அழுத்தம் இருக்கும். அதாவது எதிர்பாராத விதமாக பணம் தேவைப்படும். இதை மேனேஜ் பண்ணுறத விட்டுட்டு கடன் வாங்கி செஞ்சுக்கலாமே அப்படின்னு கடன் வாங்கிட்டு கடன் தொடர்பாக அதுக்கு திரும்ப கட்டணுமே அப்படின்றதுக்காக கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ஓட வேண்டிய சூழல் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் 2 புள்ளிகள் தான் இருக்குது. இது வந்து ஜாதகர் எடுக்கிற முயற்சி வந்து எப்பவுமே தாமதமாக தான் பலன் கிடைக்கும். அதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக பலன் கிடைக்காது. அது இல்லாமல் இவருக்கு இளைய சகோதரம் இருக்கணும். அந்த இளைய சகோதர கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அப்போது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கியங்கள் வருவது தாமதம், தேவையற்ற அலைச்சல்கள், முயற்சிகள் சிறு தடைகள், இதெல்லாம் இருக்கிறது இந்த செவ்வாய் பின்னஷ்ட வர்க்கம் உணர்த்துது நம்மளுக்கு. அப்போது என்னதான் நம்மளுக்கு செவ்வாய் இங்கே வந்து கேந்திர ஸ்தானாதிபதி மற்றும் திரிகோண ஸ்தானாதிபதி அதிர்ஷ்டசாலி அப்படின்னு ஒரு இந்த ஜாதகருக்கு நினைச்சோம்னா அவர் என்ன மாதிரி தடை தாமதம் கொடுக்க இந்த பின்னாஷ்ட வர்க்கத்தில் பார்த்தா தெள்ள தெளிவாக நமக்கு புரியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ராசியில 2 புள்ளி இருக்குது. அதாவது இவர் தனுசு ராசி. அப்போ ராசியில 2 புள்ளினா எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 2 தடவை யோசிச்சு செய்யறது நல்லது. ஒரு தடவையில யோசிச்ச விஷயத்தை செயல்பட்டால் அது சக்சஸ் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு என்ன சார் பரிகாரம்? ஒன்றும் இல்லை, முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கணும். செவ்வாய் தோறும் முருகப்பெருமானை வணங்குறது வந்து இவருக்கு இந்த செவ்வாயினால் வரக்கூடிய பாதிப்புகளை குறைத்து சாதகமான பலன்களை அதிகமாக தரும் அப்படின்றது தான் இது நமக்கு உணர்த்துது. இந்த வாரம் பார்த்த செவ்வாய் அஷ்டவர்க்க கணிதம் இதோடு முடிவடைந்தது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோக்கள் நம்மளை பார்த்துட்டு வர்றது ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன ஊக்கமளிக்கிறது. நீங்கள் தொடர்ந்து வீடியோக்கள் பெறதுக்கு பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை வாட்ச் பண்ணுங்கள். கோர்சஸ்லேயும் பிளேலிஸ்ட்லேயும் வீடியோக்கள் இருக்குது. முந்தின வீடியோக்கள் பார்க்கணும், அங்கே போய் பார்க்கலாம். நீங்கள் மீண்டும் அடுத்த வாரம் புதன் அஷ்டவர்க்க கணிதம் அஷ்டவர்க்க கணிதத்தில் எப்படி போடுறதுன்றது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.